கும்பராசியில் உங்கள் ராசிநாதன் சனி நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்கு இயல்பு நிலைக்கு மாறிட்டார். வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். அப்போ இயல்பான பலத்துக்கு வந்துட்டார். என்ன செய்வார்? சனி ஒரு சுபகிரக தொடர்பை பெறாத சனி நிற்கும் பாவகத்தையும் கெடுத்து பார்க்கும் பாவங்களும் கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிறதான் ஒரு ஜோதிட விதி. சுபகிரக தொடர்பு இருக்கும் பொழுது அதனுடைய பலன்கள் நல்லது செய்யலினாலும் கெடுதலை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது ஒரு விதி. இப்போ உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே நிற்கிறார், ஜென்ம சனியாக இருக்கிறார். சதய நட்சத்திரம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில மன அழுத்தங்கள் வரும். சரி, என்ன செய்வார்? ராசியில் நிற்கிறார், உங்களை கெடுப்பார். உங்களை கெடுப்பார்னா உங்கள் உடல் நலத்தை கெடுப்பார், மன நிம்மதியை கெடுப்பார். அதில் ஏதாவது ஒரு சில வழிகளை மனசு சங்கடப்படுற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளை அந்த ஜென்ம சனியில் உருவாக்குவார். பார்க்கும் பாவகங்கள் என்ன? 3ஆம் பாவத்தை பார்க்கும், 7ஆம் பாவத்தை பார்க்கும், 10ஆம் பாவத்தை பார்க்கும். அப்போது 3ஆம் பாவத்தினுடைய தைரியம் ஏற்கனவே உடம்பை ஒரு சில வகையில் பாதித்து ஒரு சில மன நிம்மதியை கெடுத்த நிலையில் தைரியம் இழக்கிற நிலை, இளைய சகோதர வகையில் ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 30% கோச்சாரத்தில் சனியினுடைய பலன்கள் நடந்தே தீரும். 7ஆம் பாவத்தை பார்க்கும், உங்கள் நண்பர் கூட்டாளி வகையில், மனைவி வகையில் சிக்கல்கள், நமக்கே உடம்பு சரியில்லை, ஒரு சில தடங்கல்கள், இதெல்லாம் வரும் பொழுது ஒரு மனக்கசப்பெல்லாம் மனைவியால் வரதா செய்யும், கூட்டாளி பங்குதாரர்கள் வகையில் வரதா செய்யும். தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்குது. அப்போ தொழிலில் ஒரு சில பிரச்சனைகள், தடங்கல்கள், தேக்கம், வர வேண்டியது வராது நிற்கிறது, தொழில் சரியாக ஓடாதது, இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சனியினுடைய பார்வையினால் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். சரி, அப்போ குரு பார்க்குதே, 7ஆம் பாவத்தை குரு பார்க்குது, 9ஆம் பாவத்தை குரு பார்க்குது, லாபஸ்தானத்தை குரு பார்க்குது. ஆனால் நடக்கலையே, காரணம் குரு வக்ரமாயிட்டார், இயல்புக்கு மாறான நிலையை செய்வார். இந்த 31ஆம் தேதி நவம்பர் 31 உங்களுக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் குரு. அப்போது பிறக்கக்கூடிய 2024 உங்களுக்கு, அதாவது அந்த திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு சனியினுடைய ஜென்ம சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலும் திருமணம் நடக்கும். அதாவது உங்களுடைய அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குருவினுடைய பார்வையால் 7ஆம் பாவகம் வலுப்பெறும். நட்பு, அதாவது குரு நிற்கிறது 3இல் மறைந்தாலும் குடும்பஸ்தானாதிபதி 3இல் மறைந்திருக்கிறார். ஆனால் இயல்பு நிலையில் இருக்கிறார், சனியின் பார்வையில் இருக்கிறார். 3ஆம் பார்வை ஒரு 30% தடுக்கும் நிலைதான் இருந்தாலும் 70% பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். பொழுது வரக்கூடிய, அதாவது திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய வரக்கூடிய மனைவி யார், எதிர்கால வாழ்க்கை என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருவார். ஒரு நிச்சயம் ஆகலாம், எல்லாம் திருமணமாகும். இதெல்லாம் 4வது மாதத்துக்குள்ளே நடக்கும். குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் ஜனவரி ஏப்ரல் மேற்குள்ள கும்பராசியில் அந்த திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிற அந்த பருவ வயது உள்ளவர்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நடக்கும்.
தந்தை வகையில் இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு சில இந்த ஜென்மசனியின் காரணமாக ஒரு சில பிரச்சனைகள், தந்தை வழி சம்பந்தப்பட்டவர்கள், சித்தப்பா பெரியப்பா சொந்த பந்தம் இவங்ககிட்ட இருந்த ஒரு சில உறவுகள்லாம் மாறக்கூடிய அமைப்பு குருவின் பார்வையால் இந்த 4 மாதம் பிறக்கக்கூடிய புத்தாண்டிலிருந்து 4 மாதம் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். தடைப்பட்ட வரக்கூடிய பணம் இல்லை உங்களுக்கு ஏற்கனவே தேங்கி தடைப்பட்டு என்னடா இன்னும் வராமல் இருக்கிற அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் 11ஆம் இடத்தை குரு, வலுப்பெற்ற குரு நட்பு ஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதி 3இல் மறைந்தாலும் நட்பு ஸ்தானத்தில் தான் செவ்வாயின் வீட்டில் இருக்கிறார். சனியினுடைய 2 டிகிரி பார்வைக்குள்ளே இருக்கிறனால கொஞ்சம் தடைபடுமே தவிர ஏற்கனவே இருந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். தேங்கி இருந்தது 100% கிடைக்கிறனால ஒரு 70% கைக்கு வரக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் 4வது மாதத்துக்குள்ளே உங்களுடைய ராசிநாதன் சனி இயல்பு நிலையில் வலுப்பெற்று பார்த்தாலும் குருவின் பார்வையால் திருமணம் எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு, தடங்கள் பட்டு நின்றவங்களுக்கு, ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சவங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இந்த 4 மாதத்துக்குள்ளே நடந்து தீரும். தந்தை வழியில் அதே மாதிரி நடக்கும். இதெல்லாம் 4வது மாதத்துக்குள்ளே குருவினுடைய வக்ர நிவர்த்தியால் நடந்துடும். சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? குரு பயிற்சியாக போகுது. குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 3இல் மறைந்த குரு, குடும்பஸ்தானாதிபதி 3இல் மறைந்த குரு ஒரு சுபரின் வீட்டுக்கு செல்கிறார். பகைஸ்தானமாக இருந்தாலும் தனித்த குரு உங்கள் ராசிநாதன் பார்வையிலிருந்து விலகுகிறார். அப்போது 3ஆம் இடத்துல தைரியம் கொஞ்சம் தடைப்பட்ட தைரியம்லாம் ஒரு உங்கள் ராசிநாதன் பார்க்கறனால ஒரு சில தடங்கல்கள் இருக்குமே தவிர குருவின் பார்வை அங்கே 4ஆம் இடத்துக்கு போயிடும். 4ல் நின்று உங்கள் ராசிக்கு 8, 10, 12ஆம் இடத்தை பார்க்கும். அப்போது குருவினுடைய பார்வை 4ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஏற்கனவே கேது நின்று ஒரு சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் 8ல இருந்து. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூரட்டாதி நட்சத்திரத்தில் 3ஆம் பாதம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில எஃபெக்ட் தெரிஞ்சிருக்கும். கேது பயிற்சி ஆனோடனே கும்பராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குருவினுடைய பார்வை வரனால அந்த பயம் வந்து தெளியும். ஒரு ஆயுள் பயம் அப்படிங்கிறனால போனால் உங்களுக்கே ஒரு இடத்துக்கு போகும்போது தெரியும், ஒரு தடங்கள், ஒரு பிரச்சனைகள், ஒரு மனசில் இனம் புரியாத பயம், இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். இது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். கேது 8ல் வரும்பொழுது ஒரு சில பிரச்சனைகளை அவர் கொடுத்துருப்பார். 4வது மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சி ஆனதுக்கு பிறகு, அதாவது வெளி மனிதர்கள் தொடர்பு, வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில் நடக்கக்கூடிய தடைப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஜென்மசனி நடந்தாலும் கிடைக்கும். குருவுடைய பார்வை வந்து மாறுறதுனால அந்த 8ஆம் ஆயுள் ஸ்தானத்தை ஏற்கனவே கேது நிற்கிற, அதாவது அதர் கம்யூனிட்டியை குறிக்கக்கூடிய, எதிர்பாலினத்தை குறிக்கக்கூடிய அமைப்பை வந்து குருவினுடைய பார்வையால் குரு நகர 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 உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஆயுள் பயம், போகக்கூடிய பயமெல்லாம் விலகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்து இந்த 2024 குரு பயிற்சிக்கு பின்னாடி உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். தொழில் ஸ்தானத்தில் சனியினுடைய உங்கள் ராசிநாதனுடைய பார்வைப்பட்டு தேங்கி இருந்தது. சதய நட்சத்திரக்காரர்கள் தான் கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷம் ஓடும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை படும் பொழுது அந்த தொழிலில் இருந்த தேக்க நிலை விலகும். கோச்சாரத்தில் ராசிநாதன் சனிக்கே வலுவதிகம். அனைத்து கிரகங்களிலும் சனிக்கே வலு அதிகம். அங்கே தொழில் ஸ்தானம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த 4 மாதம் தொழில் ஸ்தானம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். சனியினுடைய பார்வை வந்து பலமாக இருக்கிறனால 10ஆம் பார்வை வலுப்பெற்று இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது குரு பயிற்சிக்கு பின்னாடி அந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது குரு கேந்திரத்தில் நிற்கக்கூடாது, பகைஸ்தானத்தில் நிற்கிறார். இருந்தாலும் தனித்த குரு, உங்கள் ராசிநாதனோட பார்வையை பெறாத குரு, தனித்த குரு ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதை செய்யக்கூடிய அமைப்பில் தான் அங்கே இருப்பார். காரணம், உச்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். கடகம் உச்ச வீடு, கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே நவுந்துட்டார். இருக்கிறது சுபரின் வீட்டில் இருக்கிறார். பகை வீடாக இருந்தாலும் சுபரின் வீட்டில் இருக்கிறார். பாவக்கிரக தொடர்பு இல்லை, ராகு கேது தொடர்போ சனியினுடைய பார்வையோ அங்கே இல்லை. தனித்த குருவினால் உங்களுக்கு தொழிலில் தேங்கி இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வருஷமாக அந்த 2024 உங்களுக்கு இருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி. அதே போல் ஒரு திருமணம் இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள், தந்தை வழி சம்பந்தப்பட்ட அனைத்தும், இதுக்கெல்லாம் வந்து செய்யக்கூடிய செலவு ஒரு சுப செலவாக மாறும். 4ஆம் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய விரயஸ்தானத்தை, ராசிக்கு விரயஸ்தானத்தை 12ஆம் இடத்தை மகரத்தை பார்ப்பார். 9ஆம் பார்வையாக மகரத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் ரீதியாக இல்லை உங்களுக்கு அடுத்த, அதாவது என்ன தொழில், அந்த தொழிலில் தேக்க நிலை இருந்துக்கு அனைத்தும் என்ன செய்யலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையெல்லாம் உருவாக்கி ஒரு சுப செலவை கொடுக்கக்கூடிய அளவு திருமணத்துக்காகட்டும் ஒரு நல்ல சுப காரியங்களுக்காக நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து அந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி உங்களுக்கு 2024 குரு பயிற்சிக்கு பின்னாடி இது எல்லாம் அந்த ஒரு வருஷத்தில் குருவினுடைய பயிற்சியில் ஓடிக்கிட்டு இருக்கும். சனியினுடைய பார்வையினால் அந்த பாதிப்புகள் சிறிது விலகும். தொழில் ஸ்தானத்தில் விலகும். தொழில் ஸ்தானத்தில் விலகும். 4வது மாதம் வரைக்கும் திருமணம் ரெடியாகும். அதுக்குண்டான செலவுகள் அந்த ரெடியானதுக்கு உண்டான சுப செலவுகளாக குரு பயிற்சிக்கு பின்னாடி உங்களுக்கு மாறும், கிடைக்கும். ஜென்மசனி நடந்து கொண்டு இருந்தாலும் திருமணமாகும். தைரியம் அந்த சனியினோட உங்கள் ராசினார் 30% தான் குறையும். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு அனைத்தும் மாறக்கூடிய ஒரு அமைப்பை உருவாகும். ஜென்மசனி நடக்குது. ஏற்கனவே இது வரைக்கும், அதாவது 2023 கடைசி வரைக்குமே இருந்த ஒரு சில சிக்கல்களுக்கு 2024 ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு 50%.
அதுதான் குருவினுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறது. குருவினுடைய பார்வை படுறதுனால நடக்கக்கூடிய அமைப்பு அனைத்து 2024 தொழிலில் முடங்கியிருந்த அனைவருக்கும் ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அதுக்கு உண்டான குடும்பமாகட்டும், உங்களுக்காகட்டும், தொழிலாகட்டும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எங்கேயாவது கடை வாங்கி தானே செஞ்சாகணும். ஜென்மசனியில் என்ன பண்ண முடியும்? ஜென்மசனியில் நம்ம என்ன கையில் இருக்கிறவங்களுக்கு கரையும், இல்லாதவங்களுக்கு வாங்கி பண்ண வேண்டியதான். அது பாவ செலவுகளுக்கு இல்லாமல் சுப செலவுகளாக மாறக்கூடிய அமைப்பு இந்த 2024 ஓடும் குரு பயிற்சிக்கு பின்னாடி. அப்போது இந்த 2024 கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஜென்மசனி நடந்தாலும் ஒரு எதையும் தாக்கு பிடிக்கக்கூடிய அளவுக்கு 2024 உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதையும் சமாளிக்கும் ஆண்டாக அமையும்.